குறிஞ்சிப்பாடி ஒன்றியத்திற்குட்பட்ட தீர்த்தனகிரி ஊராட்சியில் பொட்டக்கரமேடு பகுதியில் உள்ள வயல்வெளிகளில் கடல் போல் சூழ்ந்துள்ள மழைநீர். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி ஒன்றியத்திற்குட்பட்ட தீர்த்தனகிரி கிராம ஊராட்சியை சேர்ந்த பொட்டக்கரமேடு பகுதியில் சுமார் ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பில் வயல்வெளிகள் உள்ளது. இந்த வயலுக்கு பரவனாறு மற்றும் பெருமாள் ஏரியிலிருந்து வரும் வாய்க்கால்கள் வழியாக செல்லும் தண்ணீரால் பாசன வசதி பெற்று வருகின்றனர். இந்நிலையில் வயல்வெளிகளில் நெல் அறுவடை முடிந்த நிலையில் அண்மையில் கடலூர் மாவட்டத்தில் பெய்த கனமழையினால் பெருமாள் ஏரியிலிருந்து வெளியேற்றப்பட்ட உபரி நீர் மற்றும் பரவனாற்றில் வழியாக கடலுக்கு செல்லும் மழைநீர் ஆகியவை பரவனாறு வாய்க்கால் அருகே உள்ள வயல்வெளிகளில் பாய்ந்துள்ளது. இதனால் அப்பகுதி கடல் போல் காட்சியளிக்கின்றது. மேலும் வயல்களில் சுமார் இரண்டு அடி அளவுக்கு மழை நீர் சூழ்ந்துள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்து வருகின்றனர். வெள்ள நீரினால் மழை நேரத்தில் வயல்வெளிகளில் மேற்கொள்ளப்படும் விவசாய பணிகள் அனைத்தும் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.